இறுதியிலே பாண்டவர்கள் வனவாசம் செல்கிறார்கள். வனவாசத்திலே ஒரு நாள் அரளிக்கட்டையை, யாகத்தை கிண்டிவிடக்கூடிய அரளிக்கட்டையை ஒரு மான் எடுத்துவிட்டு ஓடுகிறது. அந்த மானிற்கு பின்னாலேயே பாண்டவர்கள் ஓடுகிறார்கள். இறுதியில் சென்று பார்க்கின்ற போது மானானது கண்களுக்கு அகப்படவில்லை. எங்கே சென்றிருக்க முடியும் என்று சொல்லி தேடி தேடி தளர்ந்து போன பாண்டவர்கள் ஒவ்வொருவருமாக தர்மரிடம் சொன்னார்கள், அண்ணா, ஓடி வந்த களைப்பில் தாகமாக இருக்கிறது, நாங்கள் சென்ற பக்கத்தில் இருக்கும் நதியில் நீர் அருந்தி வருகிறோம் என்று. ஒவ்வொருவராக சென்றார்கள். இப்போது பாண்டவர் பாண்டவர்களில் ஒருவரான தர்மர் மட்டும் நிற்கிறார். நான்கு பேரும் நீர் அருந்த சென்று விட்டார்கள், யாரும் திருப்பி வரவில்லை. பல மணி நேரம் ஆகிவிட்டது. தன்னுடைய சகோதரர்கள் வரவில்லையே என்று சொல்லி சகோதரர்களை தேடிக்கொண்டு தர்மர் அந்த நதிக்கரையில் பார்த்தால் தன் நான்கு சகோதரர்களும் நதியின் கரையில் இறந்து கிடந்தார்கள். தர்மருக்கு ஒன்றும் புரியவில்லை. என் சகோதரர்கள் எப்படி மாண்டு போனார்கள் என்று அந்த நதியின் பக்கத்தில் தவித்து போன் நிற்கின்ற நேரத்திலே அந்த நதியிலிருந்து யக்ஷன் என்று ஒருவன் உருவாகிறான். யக்ஷ பகவான் தர்மரை பார்த்து சொன்னார், நான் தான் உன் நான்கு சகோதரர்களுடைய உயிரையும் எடுத்துக்கொண்டேன், இப்போது என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டார். தர்மர் சொன்னார், எதற்காக என் சகோதரர்களுடைய உயிரை சூறையாடினீர்கள், என்ன செய்தால் திருப்பி கொடுப்பீர்கள் என்று கேட்டார். யக்ஷன் சொன்னான், ஐந்து கேள்விகள் கேட்கிறேன், ஐந்து கேள்விகளுக்கும் நீ சரியாக விடை சொன்னால் ஒரே ஒரு சகோதரரின் உயிரை மட்டும் திருப்பி தருவேன், மற்ற மூவருடைய உயிரை தரமாட்டேன் என்றான். சரி, நான்கு சகோதரர்கள் இறந்து போவதை விட ஒருவருடைய உயிராவது திரும்ப கிடைக்கிறதே என்று சொல்லி தர்மர் சந்தோஷத்திலே கேள்வியை கேட்க சொன்னார். யக்ஷன் கேள்வியை கேட்டான். முதல் கேள்வி, தர்மா, பூமியை விட ஆழமானது எது என்று கேட்டார். தர்மர் சொன்னார், தாயினுடைய உள்ளம் என்று. சரி, இரண்டாவது கேள்வி, ஆகாயத்தை விட பரந்து விரிந்தது எது என்று கேட்டார். தர்மர் சொன்னார், தந்தையினுடைய மனம் என்று. சரி, மூன்றாவது கேள்வி, உறங்கும் போதும் கண்ணை மூடி உறங்கும் உயிர் எது என்று கேட்டார். தர்மர் மீன் என்று சொன்னார். சரி, நான்காவது கேள்வி, இந்த உலகத்தில் ஒருவனுக்கு கை கொடுப்பது எது என்று கேட்டார் யக்ஷன். தர்மர் சொன்னார், கற்ற கலையும் படித்த படிப்பும் என்று. சரி, நான்கு கேள்விகளுக்கு விடை சொல்லிவிட்டாய், ஐந்தாவது கேள்வியை கேட்கிறேன் என்று சொல்லி யக்ஷன் கேட்டார். தர்மா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆச்சரியம் எது என்று. தர்மர் சிரித்து கொண்டே சொன்னார். அந்த சூழலில் கூட, யக்ஷ பகவானே, இந்த உலகத்திலே தன்னுடன் இருக்கக்கூடிய எல்லோரும் இறந்து போகின்ற நேரத்தில் கூட ஒரு மனிதன் தனக்கு மரணமில்லை என்று நம்புகிறானே, இதைவிட பெரிய ஆச்சரியம் என்ன இருக்க முடியும் என்று கேட்டார். சரி, ஐந்து கேள்விகளுக்கும் விடை சொல்லிவிட்டாய். நான்கு சகோதரர்கள் இறந்து கிடக்கிறார்களே, யாருடைய உயிரை உனக்கு திருப்பி தர வேண்டும் என்று கேட்டார். தர்மர் சொன்னார், யக்ஷ பகவானே, பீமன் அர்ஜுனன் இவர்கள் இருவரை தாண்டி நகுலன் சகாதேவன் இவர்கள் இருவரில் யாராவது ஒருவருடைய உயிரை திருப்பி கொடுங்கள் என்று கேட்டார். யக்ஷனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தர்மா, உன் உடன் பிறந்தவர்கள் அர்ஜுனனும் பீமனும், அவர்களுடைய உயிரை தேவையில்லை என்று சொல்லிவிட்டு உன் சித்தியின் பிள்ளைகளின் உயிரை கேட்கிறாயே ஏன் என்று கேட்டார். தர்மர் சொன்னார், யக்ஷ பகவானே, குந்தியின் பிள்ளைகள் நாங்கள் மூவரும், எங்கள் மூவரில் குந்தியின் தலைமுறையை வளர செய்வதற்கு நான் உயிரோடு இருக்கிறேன். ஆனால் என் சித்தி மாத்திரையின் பிள்ளைகள் நகுலன் சகாதேவன் இருவரும் என் சித்தியின் தலைமுறையும் வளர வேண்டும். அதற்கு அவர்கள் இருவரில் யாராவது ஒருவர் உயிரோடு இருக்க வேண்டும். அவர்களின் உயிரில் ஒரு உயிரை கொடுங்கள் என்று கேட்டார். யக்ஷ பகவான் திகைத்து போனார். இப்படியும் ஒரு சகோதர பாசம் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா என்று ஏங்கி போய் நான்கு பேருடைய உயிரையும் திருப்பி கொடுத்தார். இன்றைக்கு.